யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள பிரபல முருகன் ஆலயம் ஒன்றில் வேலை செய்து கொண்டிருந்தவரை ஈவிரக்கமின்றி நபரொருவர் தாக்கும் காணொளி சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் கொக்குவில் பகுதியில் உள்ள பிரபல முருகன் கோவிலில் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. ஆலய கட்டட வேலையில் ஈடுபட்டிருந்த மேசன் ஒருவர் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் அந்த தொழிலாளி மீது மண்வெட்டியால் தாக்குதல் நடாத்திய காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ள நிலையில் பலரும் விசனங்களை வெளியிட்டுள்ளனர். அதேவேளை குறித்த தொழிலாளி தாக்கப்படுவதை அங்குள்ளவர்கள் வேடிக்கை பார்த்து காணொளி எடுத்துக் கொண்டிருந்தார்களே தவிர எவரும் தாக்குதலை தடுத்து நிறுத்தவில்லை என்பது வேதனைக்குரியது.